Hi friends, welcome back to my channel Chandra lifestyle. இன்றைக்கி வந்துட்டு வெஜிடபிள் பிரிஞ்சி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 பட்டை, அப்புறம் வந்துட்டு அன்னாசிப்பூ, 2 இலை, ஒரு ஏலக்காய். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கினே இருக்கணும். ஓகே, நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ண 3 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ வதங்கிடுச்சு. புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இன்னும் கிண்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இது மூணு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு இது தான் செய்வேன். இது மூணுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காய் எல்லாமே சேர்த்துக்காச்சு. இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஊற வச்சுருக்க ரைஸும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும், நிறைய இருக்கக்கூடாது.
பயமா இருக்கும்.
அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்துட்டு ஆஃப் லெமன் ஊற்றிக்கலாம். நான் தனி மிளகாலாம் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. எக்ஸ்ட்ராவே பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுவே கரெக்டாக இருக்கும். நான் குழந்தைங்க சாப்பிட்ணுன்றதுக்காக. லைட்டாக கிண்டி விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் வந்தால் ஓகே. ஓகே, வெஜிடபிள் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் வெஜிடபிள் பிரிஞ்சி ரொம்ப பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு எல்லோரும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.